Vetrimaaran அவர்களோட இயக்கத்தில் வந்த Viduthalai two இன்னைக்கு வந்து வெளியாகிருக்குது. விடுதலை ஒன் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு சாமானியன் அவன் கான்ஸ்டபிளாக போகிறான், அவன் வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு பாடத்தை நம்ம கற்றுக் கொடுத்துச்சு. அங்கே போலீஸோட நெருக்கடி என்ன, போலீஸுகளுக்கு எந்த மாதிரியான உத்தரவுகள் பதிக்கப்படுது, எண்பது தொண்ணூறுகளில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துச்சு. இது வந்து அவர் ஆரம்பத்திலே சொல்கிறாரு, படம் ஆரம்பிக்கும் போதே இது வந்து உண்மை சம்பவம் கிடையாது, இது ஒரு கற்பனையே, அப்படி உண்மை கதாபாத்திரங்களுக்கு ஞாபகப்படுத்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான கோட்லாம் முன்னாடி வருது. பட் இது உண்மை சம்பவம் அப்படின்றது வந்து பார்த்த எல்லாருக்குமே தெரியும், அந்த சம்பவங்கள்ல இருந்தவங்களுக்குமே தெரியும் இது வந்து உண்மையிலே நடந்திருக்கு அப்படின்றது. அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து பெருமாள் அப்படின்றது யாரு, டி கே அப்படின்றது யாரு அப்படின்றதெல்லாம் உண்மையில இருந்தவங்களோட நேம் தான். அதனால வந்து இது எந்த விதத்துலையுமே வந்து கற்பனை அப்படின்றது வந்து நம்ம கணிச்சிக்க முடியாது. ஆனால் ஒன்று ரெண்டு மூணு விஷயங்கள் கற்பனையாக இருந்திருக்கலாம், பட் இருந்த கேரக்டர்ஸோ அதில் நடந்த விஷயங்களோ அது உண்மை அப்படின்றத நம்மளால எடுத்துக்க முடியுது. விடுதலை ஒன்று இன்னும் கொஞ்சம் புதுசாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா கிரவுண்டடாக என்ன நடக்குது, அதாவது எண்பது தொண்ணூறுகளில் எது ஆதிக்கமாக இருந்தது, எதனால் அந்த பெருமாளை தேடுறாங்க, அவர் வந்து இந்த மக்கள் படைன்றதுல என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தாரு, அந்த டைம்ல வந்து இந்த சுரங்கம் தோன்றேன் அப்படின்ற முதலாளித்துவங்கள்லாம் இருந்துச்சு, அந்த டைம்ல இருந்த அரசாங்கம் என்ன அப்படின்றதெல்லாம் அந்த விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. பார்ட் டூல என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த அரசாங்கம் இதெல்லாம் தாண்டி அந்த பண்ணையார் அந்த டைம்ல வந்து ஆதிக்கம் நிறையா இருந்தது, அவங்க நிலங்களை எப்படி ஆக்கிரமிச்சிருந்தாங்க, மக்களுக்கு நடந்த ஒடுக்குமுறை என்ன, இந்த சுத்தி உள்ள கிராமங்கள்ல அவங்க கல்யாணம் பண்றாங்க அப்படின்னாலே வந்து ஜமீன்தார் கூட இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், இந்த மாதிரியான பல பெண் ஒடுக்குமுறையா இருக்கட்டும், இல்ல ஜாதி பேர்ல ஒடுக்குமுறையா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்றத ஓப்பனா ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து இன்னும் எல்லாருக்கும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம டைலாக்கா சில விஷயங்கள் ஈஸியாக கடந்து போயிடும். நான் ஜமீன்தார் பரம்பரை அப்படின்ற அந்த ஒரு பெருமை விதத்தை அப்படியே அடிச்சு, ஏய் அப்படிலாம் இல்லை நீ உட்கார் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாரு. கதை நகர்வு அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். அவர் எதனால இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிறாரு, ஏன் போலீஸ் அவங்கள தேடுது, இவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்றது அடுத்த கதை போகும். கதை ஆரம்பிச்சு முத பத்து நிமிஷத்துல யார் படத்தை ஹோல்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கென் கருணாஸ். அவரோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து உண்மையிலுமே மிரட்டி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இன்டர்வியூல வந்து விஜய் சேதுபதி வந்து எனக்கு கருப்பன் தான் முதல் வாத்தியார் அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் வந்து அந்த படத்துல இருக்கு. ஏன்னா வாத்தியார் அப்படின்ற கேரக்டருக்கே அந்த கருப்பன்ற கேரக்டர் தான் சொல்லும். ஏன்னா அவர் ஒரு ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருப்பாரு, வாடா உன் பேரையாச்சும் எழுத கத்துக்க வாடா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நான் உள்ள வருவேன் எல்லாரும் கூட சமமா உட்காந்து என்ன பாடம் சொல்லி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பன் இந்த கேரக்டர் கேட்கும். அதுலேயே தெரிஞ்சிரும் கருப்பன் எவ்வளோ தெளிவாக இருக்கான், அவனோட கோட்பாடு என்ன அப்படின்றது. வாத்தியார் வந்து ஃபர்ஸ்ட்டு அதில் இருக்கிறதே அவரால் தான். கருப்பன் இப்படி இருக்கான், அதனால அவனுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கணும், அதனால அந்த இயக்கங்கள்லாம் நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஊந்துகோலாக இருந்தது கருப்பன் தான். அப்புறம் கிஷோர் கே கே அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்கிறாரு. உண்மையுமே அவரும் விஜய் சேதுபதி மாறுறதுக்கான இன்னொரு விஷயமா அவரும் இருப்பார். அப்புறம் மஞ்சு வாரியர் அவங்க பண்ண கேரக்டர் வந்து உண்மையிலுமே பயங்கரமான ஒரு விஷயம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு புரட்சி பண்ணுறாங்க அப்படின்னா வந்து எங்கேருந்து வருவாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கும். ஒரு அடித்தள மக்கள்ல இருந்து ஒரு புரட்சி பெண் வரதா இருக்கட்டும், இல்லை அங்கேருந்து நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறது இருக்கும். பட் வந்து ஒரு ஜமீன்தார் பரம்பரைக்குள்ளே இருக்கிற ஒரு பெண்ணுக்கு அந்த மனநிலையும் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இதில் சொல்கிறாங்களே, அது சூப்பராக இருக்கும். இப்போலாம் நம்ம இந்த பெண்கள் முடி வெட்டிக்கிட்டா வந்து சொல்லிட்டு இருப்போம்ல, என்ன இப்படி வெட்டுறாங்க அப்படி வெட்டுறாங்கன்னு. அது அவங்க உரிமை, அவங்க முடி அவங்க வெட்டுறாங்க அப்படின்றத வந்து செம்மையாக சொல்லியிருப்பாங்க. அது முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்படி படம் முழுக்க பல கருத்துகள், பல அரசியல் கோட்பாடுகள் வந்து சொல்லியிருப்பாங்க. எதுக்காண்டி ஒரு இயக்கம் உருவாகுது, ஏன் அவங்க ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க. அனுராக் கஷ்யப் ஒரு சின்ன ரோல் அவர் வந்துட்டு போவார், அவர் தான் வந்து சொல்லிட்டு போவார் ஆயுதங்கள் ஏந்தி போராடுங்க அப்படின்ற விஷயத்த. அதை விஜய் சேதுபதி கையில் எடுப்பார். அப்போ ரெண்டு பேர் பிரிவாங்க அப்படின்ற பல விஷயங்கள் வந்து இருக்கும். ஒரு சின்ன சின்ன ஸ்பாய்லர் இருக்கும், அதை அப்படியே கடந்துருங்க. நானும் மோஸ்ட்லி அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பேச பார்க்குறேன், பட்டு அதையும் தாண்டி விஷயங்கள் நிறையா வருது. இந்த படத்தில் யாருக்கு ஸ்கோப் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தராக சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமான ஸ்கோப்புமே இருக்குது. எல்லாருமே இதில் வந்து ஒரு கதையோட நகர்ந்து போகிறதுனால இவர் ஹீரோ, இவர் வந்து தேவையில்லாத ரோலு, இவர் எதுக்கு வராருன்னே தெரில அப்படின்ற விஷயங்களை வந்து வெற்றிமாறன் படங்களை பொதுவாகவே சொல்ல முடியாது. இந்த படத்தில் சுத்தமாக சொல்ல முடியாது. ஏன்னா சின்ன கான்ஸ்டபிள் இருந்து அந்த தூரமாக நடந்து வர ஒரு கேரக்டர் வரைக்கும் படத்தில் வந்து ப்ளே பண்ணுவாங்க. அவர் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருப்பார். பல கேரக்டர்கள் வந்து இப்படி மாறுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஓசி சேத்தன் நடிச்சிருப்பார் இல்லையா, அந்த கேரக்டர் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்களா, அந்த கேரக்டருக்கு ஒன்று ஆகும். அது கண்டிப்பாக தேட்டரில் செம்ம கிளாப்ஸு. நெகட்டிவாக சொல்லலை, அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒட்டு மொத்தத்தில் விடுதலை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அது வந்து பிளான் பண்ணதுலேருந்து வெற்றி தான். இப்போ தேட்ரிக்கலாக வந்து இன்னும் பயங்கரமாக வந்திருக்கு. ஆனால் வெற்றிமாறன் படங்களில் பொதுவாக சொல்கிற விஷயங்கள் வந்து டப்பிங் சரியாக இருக்காது. ஆமாம், இதுலேயும் ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து அது இருக்கும். டக்குன்னு லிப்ஸிங் மாறிச்சு அப்படின்னா பேக் ஷாட் போயிடுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்சார் போயிட்டு வந்தாலே பல வசனங்களை கட் பண்ண சொல்லுவாங்க, பல விஷயங்களை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. அதனாலேயே வந்து ஒரு படத்துக்குள்ள நிறையா கொலாப்ஸ் நடக்குது. ஆக்சுவலாக நீங்கள் இப்போ சொல்லலாம், போகும்போதே சரியாக பேசிட்டு போக வேண்டியதுதானே. எது சரி அப்படின்றது வந்து யார் முடிவு பண்ணுறது, எடுக்கிறவங்களா இல்லை அந்த படத்தை பார்க்குறவங்களா? அதாவது அந்த இடத்துல யார் இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அவங்க பார்த்து இந்த படம் போகக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அது போகாது. அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது டப்பிங்கில் சில விஷயங்கள் மாற்ற வேண்டியதாக இருக்குது. அந்த மாற்றின விஷயங்களே இவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்னா அவர் கைப்பட எழுதின எழுத்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றதான் நமக்கு யோசிக்க வைக்குது. கண்டிப்பாக டேரக்டர்ஸ் கட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரெய்லரில் பார்த்தா பல ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு படத்தில் வராது. அது வந்து ரொம்ப எதிர்பார்த்தது தான். வெற்றிமாறன் படங்கள்னாலே பாதி படத்தை வந்து கட் பண்ணி தூக்கி போடுறது தான். ஏன்னா சென்சார் கட்டில் பல கட்டு போயிடும், அவரே பாதி எடுத்து வச்சிருவாரு. சந்தோஷ் நாராயணன் சொன்ன மாதிரி அவர் வந்து ராஜன் வைகாரா அப்படின்ற மாதிரியே ஒரு படம் எடுத்து வச்சிருக்காரு. அதெல்லாம் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கன்னு சொன்ன மாதிரி அவர் பல கட்ஸ் வந்து தனியாக வச்சிருக்காரு. அதெல்லாம் நம்ம சொன்னா கூட இன்னொரு வெற்றிமாறனோட ஒரு நாலு படங்கள் நம்ம தனியாக எடுத்துடலாம். அந்த மாதிரி அவ்வளோ கட்ஸ் வச்சிருக்கு. அதே மாதிரி இதில் பல சீன்ஸ் வரல, நிறைய விஷயங்களை பிளர் பண்ணியிருக்கிறாங்க. இது ஏ சர்டிஃபிகேட் கண்டிப்பாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு தேட்டருக்கு போய் பார்க்காதீங்க. இது வந்து பெண்கள் கண்டிப்பாக பார்க்கணும். முன்னெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ரத்தம் அதெல்லாம் இருந்தால் பெண்கள் பார்க்காதீங்க. ரத்தம் அதுன்னு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. இது வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து புரிஞ்சக்கூடிய ஒரு படம். நம்ம தலைவர்கள் எவ்வளோ பேர் மறந்துருக்கிறாங்க, இந்த போராட்டம் அப்படின்னு சொன்னவங்களை எத்தனை பேர்த்த மறைச்சிருக்கிறாங்க, அந்த டைமில் இந்த கவர்மெண்ட் எப்படி இருந்துச்சு, அதாவது ஒரு சிஎம் பாஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா அந்த எந்த அளவுக்கு அவர் பாசியாக இருந்திருப்பார் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல, ஏசி ரூம்லேருந்து சொல்லிடுவேன், ஃபீல்டில் நாங்கள் தான் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றது, அது இதில் கரெக்டாக இருக்கும். ராஜு மேனன் அவர் பண்ண கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி உட்காந்த இடத்துலேருந்து அவர் நினச்சதை முடிப்பார். அப்படி அந்த ஆர்டர் போட்டால் அந்த விஷயங்கள் அப்படியே நடக்கும். அதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படுது அப்படின்றது நம்மளுக்கு கண்படம் வந்து காமிச்சிருப்பாங்க. அப்போ எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு.
எண்பது தொண்ணூறுகளில் எவ்வளோ துப்பாக்கி சூடுகள், எவ்வளோ மக்கள் இறந்துருக்காங்க, எவ்வளோ போலீஸ் இறந்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் அந்த படம் பார்க்கும்போது தெரியுது. ஒட்டு மொத்தத்தில் Viduthalai two ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி போட்டியிலலாம் இது கலந்துக்கணுன்றது அவசியமே கிடையாது. இது கொண்டாட வேண்டிய ஒரு படம், அதை கொண்டாடிட்டு இருப்பாங்க. வெற்றிமாறன் படங்கள் எல்லாருமே அப்படி தான். இந்த படமும் அதே மாதிரி கொண்டாடப்படும். கண்டிப்பாக எல்லாருமே போய் தேட்டரில் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கான கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நான் பேசுனதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தாலும் அதை கரெக்டாக கோட் பண்ணி சொல்லுங்கள். இல்லை இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள், பார்த்து என்றது தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கூடிய சந்திக்கிறேன். அண்டில் தான் உங்களோட விழுப்புரம் வைக்கிட்டா. Bye bye.